தவறு செய்கிறீர்கள் விஜய். தனி ஒருத்தியின் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தலைப்பை பார்த்த உடனேயே முழு காணொளியையும் பார்க்காமல் அதன் கருத்தை புரியாமல் வழக்கம் போல விஜய் அவர்களின் கட்சி தோழர்கள் ஊடக வன்முறையை கையாண்டால் எனக்கு ஒன்றுமில்லை, தலை குனிய வேண்டியது உங்கள் தலைமைதான். வணக்கம் விஜய் அவர்களே. அடடே, விஜய் படமா, போடு பார்க்கலாம் என்ற நிலையிலிருந்து தயவு செய்து தொலைக்காட்சி அலைவரிசையை மாற்று என்று ஒரு திரைக்கலைஞனாக கூட ரசிக்க முடியாதபடி கசந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள். காரணங்கள் சொல்லத்தான் எழுதுகிறேன் இதை. கண்டிப்பாக நீங்கள் கேட்கத்தான் வேண்டும். வெறும் ஒரு தனி மனிதனாக திரைக்கலைஞனாக மட்டும் இருந்தால் உங்களை விமர்சிக்க எனக்கு எந்த உரிமையும் இல்லை, விருப்பமும் இல்லை. அந்த அளவுக்கு பண்பாடு அற்றவளாக தமிழ் என்னை வளர்க்கவில்லை. ஆனால் என்றைக்கு என்னை, என் மண்ணை, என் மக்களை ஆள ஆசைப்பட்டு தலைவனாக முடிவு செய்து விட்டீர்களோ அன்றைக்கே உங்களை கேள்வி கேட்க, விமர்சிக்க எனக்கு உரிமை உள்ளது இல்லையா? அந்த உரிமையில்தான் சொல்கிறேன், இதை நீங்கள் கேட்கத்தான் வேண்டும். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் விஜய்? அரசியலா? மதச்சார்பற்ற இந்திய திருநாட்டின் மைய ஆட்சி மதவாதிகள் கையில் சிக்கிய பொழுதிலேயே இந்திய மக்களாட்சி அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு விட்டதால் மட்டும் நீங்கள் செய்வது அரசியல் என்றே இப்போதைக்கு வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் விஜய்? தலைவனாக முயற்சி செய்கிறீர்களா? வாழ்வியல் அடிப்படையிலும் உளவியல் அடிப்படையிலும் ஒவ்வொரு மனிதரும் தனக்குத்தானே தலைவர்தான். ஆனால் அதிகாரத்துக்கு வருவதற்கு, அடுத்தவரை ஆள்வதற்கு அடிப்படை தகுதிகள் என்று எதுவும் இல்லையா? முறைப்படுத்தப்படாத ஒரு கூட்டம் மட்டும் போதுமா? நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் தொடர்ந்து வெளிப்படுத்தும் பொது அறிவுக்கு ஒவ்வாத பேச்சுகளும் செயல்களும் ஒரு சமூக பொறுப்புணர்வு உள்ளவளாக எனக்கு பயத்தையே கொடுக்கிறது. காரணம் உங்களை பற்றியது அல்ல, உங்களது சுயநல புதைகுழியில் சிக்கி புதையும் எம் மண்ணின் இளைய தலைமுறை குறித்தது. ஊடகங்களிலும் உங்கள் கூட்டங்களிலும் அறிவார்ந்த முறையில் சிந்திக்க வேண்டிய இளைய தலைமுறை உணர்ச்சி வசப்பட்டவர்களாக கொந்தளிப்பதையும் ஒழுக்கக்கேடான வார்த்தைகளை பொதுவெளியில் பேசுவதையும் நாகரிகம் அடைந்த மனித கூட்டம் பேசக்கூடாத செய்யக்கூடாத எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவதையும் பார்க்கவும் கேட்கவும் வேதனையாக இருக்கிறது. உங்களை பின்பற்றும் இளைய தலைமுறையை எதை நோக்கித்தான் அழைத்துச் செல்கிறீர்கள் நீங்கள்? தவறு செய்கிறீர்கள் விஜய்.
ஒரு அரசியலின் அரசியல் கட்சியின் அடிப்படை ஒரு கொள்கையாக இருக்க வேண்டுமே தவிர அடுத்த கட்சிகளின் மீதான எதிர்ப்புணர்வாகவோ குறை சொல்லலாகவோ இருக்கக்கூடாது. இளையோருக்கான தமிழ்நாடு, ஊழல் இல்லாத தமிழ்நாடு, புதிய பாதையில் தமிழ்நாடு, தன்னிறைவான தமிழ்நாடு என இளையோரை வழிப்படுத்தி எடுத்துச் செல்வதற்கான எந்த கொள்கையுமா உங்களுக்கு கிடைக்கவில்லை? கொள்கையை மையப்படுத்தாத உங்கள் அரசியல் வருகையே ஒரு மாபெரும் வரலாற்று பிழைதான். மையத்தில் மதவாத அரசியல், மாநிலத்தில் தரமில்லாத அரசியல் என சொல்லி சொல்லியே நீங்கள் வளர்ப்பது என்னவோ வெறுப்பு அரசியல் தானே தவிர வேறென்ன? இவர்கள் எதிரிகள், அவர்கள் எதிரிகள் என்பதை மட்டுமே மையப்படுத்தும் நீங்கள் எதிர்காலத்திற்கு என்ன தேவை என்பதை மட்டும் ஏன் பேசுவதே இல்லை? எம் இளைஞர்களுக்கு குறைகள் மட்டுமே சொல்லும் வெறுப்பு அரசியலை தவிர வேறு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள் இன்று வரை? இந்த இரண்டு மட்டும் போதும். உங்கள் நோக்கம் தலைவனாவது மட்டும்தானே தவிர இந்த தமிழ்நாட்டிற்கோ தமிழ் சமூகத்திற்கோ நன்மை செய்வது அல்ல என்று அறிவார்ந்த சமூகம் அறிந்து கொள்ள. இன்னும் பட்டியலிட முடியும் என்னால், அதுவல்ல என் நோக்கம். சரி, எல்லாவற்றையும் விட்டுவிடுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்களே முதல்வராகி விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த தமிழ் மண் இன்னும் ஏதாவது புண்ணியத்தை மிச்சம் வைத்திருந்தால் அது நடந்துவிடக்கூடாது என்று பயப்படும்படித்தான் இருக்கிறது உங்கள் தொண்டர்களாக மாற்றப்பட்டுள்ள ரசிகர்களின் செயல்கள். தமிழ்நாட்டில் தமிழில் கட்சி பெயரை பதிவு செய்யும் போது எழுத்து பிழை, தமிழ்நாடு முழுக்க ஆதரவு என்னும் பெயரில் பிழைகள் நிறைந்த சுவரொட்டிகள் தெருவில் அடித்து கொள்ளும் விவரம் புரியாத விடலை ரசிகர்கள், கொஞ்சம் கூட அரசியல் மேடை நாகரிகம், மேடை பேச்சின் முறைமைகள் அறியாத உங்களின் வெற்று முழக்கங்களைப் போலவே வலைத்தளங்களில் எந்த கட்சி தொண்டர்களும் இதுவரை செய்யாத அளவுக்கு மற்ற தலைவர்களை, மற்ற கட்சிக்காரர்களை மரியாதையின்றி பேசும் உங்கள் அடிப்பொடிகள், மேடையில் பேசும் முன் ஒரு திரு சிறு தகவலை கூட சரிபார்க்காமல் விருப்பம் போல உளறி கொட்டும் கட்சியின் முதல் கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள், ஆதாயம் தரும் சிக்கல்களுக்கு அவசர கூட்டம், அடிப்படை வாழ்வியல் குறித்த சமூகம் குறித்த தெளிவின்மை, களைக்க பயப்படும் மௌனம். அதிகாரத்தில் இருக்கும்போது அதை பயன்படுத்தி மக்களுக்கு துணிந்து நல்லது செய்ய பயந்து தங்கள் குடும்பங்களை பிள்ளைகளை நிலைப்படுத்திய பின் நேரப்போக்கிற்காக முகம் காட்டும் சில முன்னாள் அதிகாரிகள்.
இதை தவிர என்ன வைத்திருக்கிறீர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு? இதுவரை என்ன காட்டியிருக்கிறீர்கள் உங்களை நம்பும்படி? யாருடைய கைகளில் நம்பி தரச் சொல்கிறீர்கள் இந்த தமிழ்நாட்டை? இயன்றால் உங்கள் பின்னால் வரும் இந்த இளைய தலைமுறைக்கு அறிவார்ந்த அரசியல் எது என்பதை கற்றுக் கொடுங்கள். இல்லையென்றால் அவர்களை விட்டுவிடுங்கள். ஏற்கனவே அவர்களை கெடுத்து குட்டிச்சுவராக்க இருக்கும் எண்ணற்றவைகளோடு போராடி களைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் நீங்களும் வந்து சேர்ந்து விட வேண்டாம். இது எதுவுமே உங்களுக்கு புரியவில்லை என்றால் இறுதியாக ஒன்று மட்டும் கேட்கிறேன். உங்கள் வெறுப்பு அரசியல் விளையாட்டின் விபரீதம் புரியாமல் கட்சியின் செயல்பாடுகளில் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கும், இணையத்திலும் தெருவிலும் வன்முறையை உமிழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு இளையோர் உருவத்திலும் உங்கள் மகனையும் மகளையும் பாருங்கள். ஒரு தந்தையாக அவர்களை அந்த இடத்தில் எப்படி வழிநடத்துவீர்கள் என்று நினைத்து பாருங்கள். நான் சொல்ல வருவது என்னவென்று புரிந்துவிடும். நீங்கள் நிதானத்தில் இருந்தால் உங்கள் தவறும் கூட உங்களுக்கு புரிந்துவிடும். இப்படிக்கு உங்கள் மீது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லாத சமூகத்தின் நலம் விரும்பி தனி ஒருத்தி ஆரா.